நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துகிட்டேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்கள்ல பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்ப் வீடுல கோயில்ல அங்க இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பையன் கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுவோம் பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீங்க ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எங்க சத்தியா இவங்க எல்லாம் சொல்லி ஒண்ணு எடுபடல அதான் எடுபடாது மில்ட்ரியில பரேடு வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சொல்லி பார்த்தாங்க கேட்கல தான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அற கொடுத்த உடனே எல்லாம் ஓடி பிளாட்ஃபார்ம் இருந்தாங்க இல்லன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் இருக்கும் பத்திரிகையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருன்னு செய்தி போடுவாங்க ரொம்ப பிரியமான ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பது நாள் பேர் ஓடுறத போட மாட்டாங்க வந்தாரு என்ன எல்லாம் அடிச்சாரு ஏன் அடிச்சாரு பிள்ளைங்க அது கீழே வந்து அது காய வந்தா அவங்க அப்பா அம்மா வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் மடங்கு நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இறங்கிறியா இல்லையா உடம்பு பலமா இருக்கு நினைக்கிறா தூக்கி வெளியே போட்டுக்க